வணக்கம். வாழ்க்கையை உயர்த்திடும் thannambikkai varigal. ஒருவர் உங்களை குறைத்து பேசும்போது அடக்கமாய் இருங்கள், அது உங்கள் வீரம். ஒருவர் உங்களை உயர்த்தி பேசும்போது எச்சரிக்கையாக இருங்கள், அது உங்கள் விவேகம். தன்னம்பிக்கையோடு பேசுபவர்களிடம் அதிகம் உரையாடுங்கள், அது நம்மையும் தொற்றிக்கொள்ள அதிக வாய்ப்பு இருக்கிறது. வாய்ப்பும் வசதியும் சூழ்நிலையும் கிடைத்தும் தவறு செய்யாதவன் எவனோ அவனே உத்தமன். உலகம் அழகாக மாறுவது என்பது அழகிய தோற்றம் கொண்ட மனிதர்களால் அல்ல, அழகிய குணம் படைத்த மனிதர்களால்தான். உங்களை நாசமாக்குவதில் மது, மாது, சூதை விட மிக மோசமான கெட்ட பழக்கங்கள் சோம்பல், அலட்சியம், பொறாமை, பேராசை, அகங்காரம், பயம், வீண் பேச்சு, எதிர்மறை எண்ணங்கள், தாழ்வு மனப்பான்மை, கெட்டவர்களின் நட்பு, போலி கௌரவம் இவற்றையெல்லாம் உங்களிடம் அனுமதிப்பதுதான். வாழ்க்கையில் முன்பகுதி துன்பம் என்றால் பின்பகுதி இன்பமாக இருக்கும். அதை ஏற்படுத்தி கொள்ளும் தகுதி உன் நேர்மறையான சிந்தனையிலும் தளராத தன்னம்பிக்கையிலும் உள்ளது. நமக்குத்தான் எல்லாம் தெரியும், மற்றவர்களுக்கு எதுவும் தெரியாது என்று நினைக்காதீர்கள். நமக்கு அனைத்தையும் கற்றுக் கொடுத்தவர்களே மற்றவர்கள்தான். வாழ்க்கையில் விலை மதிக்க முடியாத அனுபவங்களை கற்றுத்தருவது பாடசாலையோ கல்லூரியோ அல்ல, பணம் இல்லாத வாழ்க்கையும் வறுமையும் பசித்த வயிறும்தான். எவ்வளவு சம்பாதிக்கிறாய், எங்கே வாழ்கிறாய் என்பதை விட எவ்வளவு இன்பமாக இருக்கிறாய் என்பதே வாழ்க்கையில் முக்கியமானது. எதையும் அதிகம் சிந்தித்து கவலை கொள்ளாதீர்கள். ஏனெனில் கவலைகள் ஒருபோதும் தீர்வதில்லை. இதுவும் கடந்து போகும் என நேர்மறையாக சிந்தித்து ஒவ்வொரு நாளின் தொடக்கத்தையும் சிறு புன்னகையுடன் தொடங்குங்கள். மனதை தூய்மையாக வைத்துக்கொண்டு எந்த மூலையில் இருந்து கையேந்தினாலும் இறைவனின் உதவி நிச்சயமாக உங்களுக்கு கிடைக்கும். நமக்கு தேவையானதெல்லாம் மன தூய்மை மட்டுமே. இறைவனும் அதையே தான் எதிர்பார்க்கிறான். இன்பமோ துன்பமோ, புகழ்ச்சியோ இகழ்ச்சியோ எதையும் சாதாரணமாக எடுத்துக்கொள்ளும் மனது மட்டும் இருந்துவிட்டால் உலகத்தில் நம்மை விட சந்தோஷமாக வேறு யாரும் இருக்க முடியாது. சில நேரம் யாராவது தங்களை தூக்கி எறிகிறார்கள் என்றால் இறைவன் தங்களை மேலே தூக்கி விடுகிறார் என்பதை புரிந்து கொள்ளுங்கள். நம்பிக்கை இல்லாதவர் வெல்வது கடினம், நம்பிக்கை இருப்பவர் வீழ்வது கடினம். நீ வாடி நின்றபோது தேடி வந்து உதவியவர்களை ஒருபோதும் மறக்காதே. நீ தேடிச் சென்று உதவி கேட்டும் உதவ மறுத்தவர்களையும் ஒருபோதும் மறக்காதே. ஒவ்வொரு மனிதரிடம் ஒரு திறமை இருக்கிறது. அதை அவர் பயன்படுத்தாமல் இருப்பது வங்கியில் பணத்தை போட்டு வைத்துவிட்டு பட்டினி கிடப்பதற்கு சமமாகும். வாழ்க்கையில் பல்வேறு கட்டங்களை கடந்து செல்ல வேண்டி இருக்கிறது. ஒவ்வொரு கட்டத்தையும் நாம் எவ்வாறு புரிந்து பயன்படுத்துகிறோம் என்பதில்தான் நம் வாழ்க்கை எவ்வாறு அமையும் என்பதை தீர்மானிக்கிறது.
நிச்சயம் எது வந்தாலும் எதிர்த்து நின்று போராடுங்கள். அனைத்தும் நன்மைக்கே என்பதை தீர்க்கமாக நம்புங்கள். நிராகரிப்புகளைக் கண்டு மனம் உடைந்து போகாதீர்கள். விலை போகாத உண்மையும் வளையாத நேர்மையும் கலப்படமற்ற கருணையும் ஒருவரின் உயர்வுக்கு வழிவகுக்கும். இறைவன் சிலவற்றை காலம் கடந்து கொடுத்தாலும் காலத்தால் அழிக்க முடியாததாக கொடுப்பான். சோர்ந்துவிடாதே. அறிவை விட புரிதல் மிக ஆழமானது. நம்மை அறிந்தவர் பலர் இருப்பர், ஆனால் நம்மை புரிந்தவர் ஒரு சிலரே இருப்பர். இந்த பதிவு பிடித்திருந்தால் லைக், ஷேர், கமெண்ட் பண்ணுங்கள். இது போன்ற பதிவுகளுக்கு நமது JUST FOR ALL YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கும் பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க. நன்றி.